Hi friends, I am Tippu from Dubai. உங்கள் android சூப்பர் ஸ்டார்ஸ் பக்கத்துலேருந்து இப்போ நம்ம என்ன application பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி நான் ஒரு antivirus தந்து சில மக்களுக்கு புரிஞ்சும் புரியாமலும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் வந்து சில பேர் இன்ஸ்டால் பண்ணாங்க, சில பேர் இன்ஸ்டால் பண்ணாத மக்கள் இன்னும் பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. அது வந்து அவங்களோட விருப்பம், எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் நான் அது விவரமாக சொல்லி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் அவங்களுக்கு புரியலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஓகே, அதே வகையில் நான் இன்னொரு antivirus நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக இது வந்து காசு கொடுத்து வாங்குற software. நீங்கள் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் இருக்கும். ப்ளே ஸ்டோரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் ஓப்பன் பண்ணி அது மேலே சர்ச்சில் வந்து ஆண்ட்ரோ ஹெல்ம் அப்படின்னு போட்டிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதனோட ரேட் வந்து கிட்டத்தட்ட இந்தியன் rupees வந்து 6000 சில்லற ரூபா ஆகும். அது நான் துபாய் ரேட் வந்து கிட்டத்தட்ட அதோட 350 AED, 350, 333, 340 dirhams ஆகும். நான் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுற லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கேன். எப்படி டவுன்லோட் பண்ண விவரமாக சொல்லியிருந்தேன். அந்த android antivirus நீங்கள் ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அது நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சாதாரணமாக அதில் எல்லா ஆன்டிவைரஸ்லையும் இருக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நானே இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்லி தந்துடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா antivirus ஒரு டேப் இருக்கும். அந்த antivirus டேப் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஸ்கேன் இருக்கும். அதுக்கப்புறம் scan frequency, quarantine, update database எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்கேன் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் மொபைலில் வந்து ஃபுல்லாக உங்கள் mobile ஃபுல்லாக ஸ்கேன் ஆயிரும். அதில் என்னென்ன வைரஸ் இருக்குது, என்னென்ன அன்வான்ட் ஃபைல்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்பேம் ஃபைல்ஸ் இருக்குது, எல்லாமே ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிக்கிட்டு கடைசியில் உங்கள்கிட்ட டெலிட் பண்ணுமா டெலிட் பண்ண வேண்டாமா அதோட உங்களோட விருப்பத்துக்கு இருக்கும். நான் இப்போ ஸ்கேன் பண்ணேன்னா என்னோட mobile ஃபுல்லாக ஸ்கேன் ஆக முடியறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஸோ எனக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு டைம் ஆகும், அது நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கேன் ஃப்ரீக்வன்சி. ஸ்கேன் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார வாரம் ஸ்கேன் பண்ணணுமா ஆட்டோமேட்டிக்காக, இல்லை மந்த்லி மாதம் மாதம் ஸ்கேன் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும். அது நீங்கள் வார வாரமாக மாதம் மாதம் உங்களோட விருப்பத்தை பொறுத்து நீங்கள் செட் பண்ணி விட்டுருங்க. Call and SMS filter. Call and SMS ஃபில்டர்னா இப்போ சில பேருக்கு வந்து சில பேருடைய கால் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆகணும் அப்படின்னா அவங்களோட நேம் அதில் வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். இப்போ எக்ஸாம்பிள் இதை நான் ஆட் பண்ணிக்கிட்டு அந்த ஆட் பட்டன் கிளிக் பண்ணிட்டு இப்போ யாருக்காவது ஒரு ஆள் நேம் யாருக்கா இந்த நேம் நான் ஆட் பண்ணி விட்டுட்டேன்னா அந்த ஆள் எனக்கு கால் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து டிடெக்ட் ஆயிரும், ரிஜெக்ட் ஆயிரும். இப்போ நான் ரிஜெக்ட் நான் கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டேன்னா எனக்கு ரிஜெக்ட் ஆயிரும். இது வந்து கால் பிளாக் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம software போடணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி தான் எஸ்எம்எஸ். இப்போ யாருக்காவது ஒரு கான்டாக்டை நம்ம அதில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நான் ஆட் கொடுத்துட்டேன்னா இதில் வந்து மெசேஜ் செட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டேன்னா அவங்களோட எஸ்எம்எஸ் வந்து நமக்கு திருப்பி வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக திருப்பி ரீ-எஸ்எம்எஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான் விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆன்டி தெஃப்ட். ஆன்டி தெஃப்ட் இதில் வந்து எனேபிள் நீங்கள் கொடுத்துக்கிட்டு ஆன்டி தெஃப்ட் என்னன்னா remote control your phone case of theft loss. அதாவது அஃப்கோர்ஸ் உங்கள் mobile வந்து ஒரு காலத்தில் வந்து திருடு போயிடுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் உங்கள் mobile இருந்துக்கிட்டு இன்னொரு சிஸ்டத்தில் இருந்துக்கிட்டு அல்ல இன்னொரு mobile இருந்துக்கிட்டு உங்கள் mobile இந்த திருடு பண்ண உங்கள் மொபைலை லாக் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆன்டி தெஃப்ட் என்னன்னா நீங்கள் எனேபிள் பண்ணிக்கிட்டு ஆன்டி தெஃப்ட் பாஸ்வேர்டில் ஒரு பாஸ்வேர்ட் போட்டு செட் பண்ணி விட்டணும். அது மாதிரி ஃப்ரெண்ட் ஒன்ல வந்து ஒரு ஆளோட நம்பர், யாருக்காவது ஒரு ஆளோட நம்பர் கொடுத்து செட் பண்ணணும். ஃப்ரெண்ட் டூலேயும் ஒரு ஆளுக்கு நம்பர் கொடுத்து செட் பண்ணணும். செட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு உங்கள் mobile திருடு போயிடுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் இதில் வந்து ஜிமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்களா, Google Play Store email ID. அந்த இமெயில் ஐடி நீங்கள் உங்கள் mobile நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி ப்ளே ஸ்டோரில் மூலியமாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அது மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் mobile இல் இருக்கிற உங்கள் mobile வந்து திருடு போன mobile உங்களுக்கு லாக் ஆயிரும். மானிட்டரிங்னா வந்து உங்கள் mobile இல் இருக்கிற ஒவ்வொரு அப்ளிகேஷனும் எவ்வளோத்துக்கு எவ்வளோ இன்டர்நெட் யூஸ் ஆகுது அப்படின்றது வந்து விவரமாக உங்களுக்கு காட்டித்தரக்கூடிய ஒரு டேப் தான் வந்து டிராஃபிக் மானிட்டரிங். இப்போ நீங்கள் இதில் பார்த்துட்டீங்கன்னா இது எல்லாமே வந்து ரொம்ப இது கலர் கம்மியாட்டு இருக்கனால உங்களுக்கு வந்து கிளியராக தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு application நம்ம யூஸ் பண்ணுற application எவ்வளோ எவ்வளோ நம்ம இன்டர்நெட் யூஸ் ஆகுது அப்படின்றது விவரமாக காட்டும். அதுக்கப்புறம் வந்து பேக்கப்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமானதை மட்டும் நான் சொல்லிடுறேன். பேக்கப்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மொபைலில் இருக்கிற கான்டாக்ட்ஸு மற்ற அப்ளிகேஷன்ஸு எல்லாமே இதில் வந்து நீங்கள் வந்து பேக்கப் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ contacts, dialer, message, settings, YouTube என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் இருக்கோ எல்லாமே நீங்கள் இதில் பேக்கப் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தேவைப்படக்கூடிய சமயத்தில் அந்த ஒரு வேளை அந்த softwares வந்து உங்கள் அன்இன்ஸ்டால் ஆகிடுச்சு இல்லை கிராக் ஆகிடுச்சுன்னா வந்து நீங்கள் அதை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த பேக்கப் பண்ண ஃபோல்டர் வந்து உங்கள் எஸ்டி கார்டில் சேவாக இருக்கும். அதில் வந்து போய் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே உங்கள் மொபைலில் அந்த software வந்து இன்ஸ்டால் ஆயிரும். அதே மாதிரி கேட்சி கிளீனர். கேட்சி கிளீனர் என்னன்னா வந்து உங்கள் மொபைலில் தேவையில்லாத ஃபைல்ஸ் எல்லாம் லோடிங் ஜங்க் ஃபைல்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் உங்களுக்கு கேட்ச் பண்ணி க்ளீன் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஒரு டேப் தான் கேட்சி கிளீனர். application மேனேஜர் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு இந்த application மேனேஜர், இப்போ எக்ஸாம்பிள் ஒரு application உங்களுக்கு mobile இன்ஸ்டால் பண்ணிருக்கக்கூடிய ஒரு டிஃபால்ட்டான ஒரு application உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து டெலிட் பண்ணிக்கலாம். இப்போ கான்டாக்ட்ஸ் எனக்கு தேவையில்லை, செட்டிங்ஸ், யூடியூப் எனக்கு தேவையில்லைன்னா அந்த யூடியூப் கிளிக் பண்ணேன்னா எனக்கு வந்து யூடியூப் அன்இன்ஸ்டால் பண்ணுவான்னு கேட்கும். நான் ஓகே கொடுத்துட்டேன்னா எனக்கு யூடியூப் அன்இன்ஸ்டால் ஆயிரும். இதை வந்து யூடியூப் வந்து எனக்கு வந்து டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு application ஆகும். அதனால நான் யூடியூப் வந்து எனக்கு அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. ஸோ நான் அதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லி தந்தேன். அதே மாதிரி உங்கள் கான்டாக்ட்ஸ் வேணும். இப்போ டிஃபால்ட்டாக சில mobile அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது, அதை அன்இன்ஸ்டால் பண்ண முடியாமல் வந்து mobile வந்து நிறைய ஸ்பேஸ் எல்லாம் வந்து அதில் சேவாக இருக்கும், அடைச்சிருக்கும். ஸோ அதை மாதிரிப்பட்ட application உங்களுக்கு வந்து இதில் இருந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், டிஃபால்ட்டாக வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி வந்து அப்லாக்கர்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் mobile இன்ஸ்டால் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான அப்ளிகேஷனுக்கு நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்கலாம். மற்றபடி செட்டிங்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெனரல் செட்டிங்ஸ் தான், வேறு இதில் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து இதில் வந்து காசு கொடுத்து 6000 ரூபா கொடுத்து சும்மா ரொக்கமாக கொடுத்து வாங்குறதுனால இதில் வந்து ஏகப்பட்ட டேப்ஸ்லாம் வச்சுருக்கான். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒன்றும் பயந்துட ஒன்றும் வேண்டாம். ஏன்னா antivirus னால் ஸ்கேன் பண்ணுற ஒரு ஃபெசிலிட்டி, அப்புறம் வந்து வார வாரம் ஸ்கேன் பண்ணணுமா மாதம் மாதம் ஸ்கேன் பண்ணணுமான்னு கேட்கும், அதை நம்ம செட் பண்ணிக்கணும். ப்ரைவசி ப்ரொடெக்டர்னா உங்களுக்கு mobile இன்ஸ்டால் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் மூலியமாக உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுற அதில் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அதோட செட்டிங்ஸ் வச்சுருப்போம். கால் அண்ட் எஸ்எம்எஸ் ஃபில்டர்னா கால் தேவையான இப்போ யாருக்காவது ஒரு ஆளு குறிப்பிட்ட ஆளுக்கு வந்து கால் பிளாக் பண்ணுறதோ எஸ்எம்எஸ் பிளாக் பண்ணுறது அந்த மாதிரிப்பட்ட கால் பிளாக் லிஸ்ட் தனியார் போட்டோம்னா அது இது தேவை கிடையாது. இதுலேயே வந்து அது ஃபெசிலிட்டி இருக்குது. யாருக்காவது ஒரு முக்கியமான ஒரு ஆளுக்கு கால் பிளாக் பண்ணி வைக்கிறதுக்கு அதோட ஃபெசிலிட்டி. அப்புறம் ஆன்டி தெஃப்ட், உங்கள் மொபைலில் ஒரு வேலை திருடு போயிடுச்சுன்னா அந்த மொபைலில் வந்து நீங்கள் உங்கள் இருந்த இடத்துல இருந்து உங்கள் சிஸ்டத்துலேருந்து இல்லை ஃப்ரெண்டோட மொபைலில் இருந்துக்கிட்டே வந்து நீங்கள் அதை வந்து லாக் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ஃபெசிலிட்டி. அவங்க ஃப்ரெண்டோட ரெண்டு mobile நம்பர் நீங்கள் ஆட் பண்ணி வைக்கணும், இதில் ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சு. அப்புறம் டிராஃபிக் மானிட்டரிங்கில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் மானிட்டரிங் உங்கள் மொபைலில் என்னென்ன application வந்து எத்தனை எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து டேட்டா யூஸ் ஆகுது அப்படின்றது காட்டக்கூடிய ஒரு இது டிராஃபிக் மானிட்டர். ரெக்கமெண்டேஷன் அது நீங்கள் பார்த்துடுங்க. பேக்கப் வந்து உங்கள் mobile இன்ஸ்டால் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் மொத்தமாக பேக்கப் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி. கேட்ச் கிளீனர்னா தேவையில்லாத ஃபைல்ஸ், ஜங்க் ஃபைல்ஸ் எல்லாம் ஒரே அடியில் க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு கேட்ச் கிளீனர் தான் அதனோட டேபு. அப்புறம் ப்ரொடக்டிவிட்டியும் சேம் தான். டாஸ்க் கில்லர். இந்த ஜங்க் ஃபைல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும், தேவையில்லாத ஃபைல்ஸ். நம்ம mobile இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது, ப்ரௌஸ் பண்ணும்போது தேவையில்லாத ஜங்க் ஃபைல்ஸ் இதில் mobile மெமரி கார்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்க் கொஸ்டின் மார்க்காக இருக்கும். அதெல்லாம் ஜங்க் ஃபைல்ஸ், சப்போர்ட்டிங் ஃபைல்ஸ்லாம் தேவையில்லாத இடத்த அடைச்சிட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து டெலீட் பண்ணிக்கலாம் இதுலேருந்து. அது மாதிரி statistics, web protection, block unwanted websites. இதை வந்து தேவையில்லாத வெப்சைட்ஸ்லாம் வந்து இதில் வந்து நம்ம பிளாக் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இது. இப்போ இதில் வந்து சில அடல்ட் வெப்சைட்ஸ்லாம் இருக்கும், நமக்கு தேவையில்லை அப்படின்ற வந்து நம்ம மகளுடைய மகனுடையோ இல்லை ஒய்ஃபோட mobile இதை போட்டு விட்டுட்டு அதை பிளாக் பண்ணி விட்டுட்டோம்னா பிளாக் ஆயிரும். இது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு tab. Web protection, app locker, settings. App லாக்கர்னா நம்ம தேவையான அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம லாக் போட்டு வச்சுக்கிறது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அப்புறம் நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மெசேஜஸ் வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் நான் இப்போ ஒரு மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மெசேஜ் வந்து எப்படி வரும், சரியா? இப்போ நம்ம வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் பேஜில் போட்ட ஒரு போஸ்ட் வந்து உங்களுக்கு இப்படி நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த லிங்க் எப்படி இருக்குன்னா, அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே ஏதாவது ப்ரௌசரில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுங்க. அதாவது நான் வந்து சிஎம் ப்ரௌசரில் தான் ஓப்பன் பண்ணுவேன். சில பேருக்கு யூசி ப்ரௌசர்லாம் என்ன, சிஎம் ப்ரௌசர்னா என்ன, ஓப்பேரா ப்ரௌசர்னா என்னன்னா கூட தெரிய மாட்டேங்குது. சிஎம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி, அதில் நான் சிஎம் ப்ரௌசரில் நான் ஓப்பன் பண்ணுவேன், அதான் எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கம்மியாட்டு இருக்கும், அட்வர்டைஸ்மெண்ட் மேக்ஸிமம் வராது. சிஎம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா 5 செகண்ட் வந்து நம்பர் ஓடும், 5 4 3 2 1. அப்படி 5 4 3 2 1 0 ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கிப் ஆட் நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படி ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் ஆகும். இந்த டேப் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணிக்கிட்டு திருப்பி அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம குறிப்பிட்ட பேஜுக்கும் உங்களை கொண்டு விட்டுரும். அவ்வளோதான் விஷயம். அப்படி ஏதாவது வெப் பேஜ் not available அப்படின்னு ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் ஆச்சுன்னா அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்க, அவ்வளோதான் விஷயம். க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் போட்ட போஸ்ட்டும் அதே மாதிரி தான். ஃபேஸ்புக்கில் போட்ட போஸ்ட்டுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது லிங்க் கொடுத்துருப்பேன் டவுன்லோடுக்கு. அதே மாதிரி அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த லிங்க் வந்து என்ன பண்ணும், அதே மாதிரி தான் 5 செகண்ட் ஆட் ஓடும். 5 4 3 2 1 மேலே நம்பர் ஓடும். நம்பர் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அதே மாதிரி கண்டினியூன்னு இருக்கும். கண்டினியூ நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வர அட்வர்டைஸ்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த வெப்சைட் பேஜ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லோடிங் ஆகி டிஸ்பிளேல தெரியும். இவ்வளோதான் விஷயம், வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி டவுன்லோட் பண்ணுற லிங்கும் அதே மாதிரி தான் கொடுத்துருப்பேன். அந்த டவுன்லோட் பண்ணுற லிங்கை நான் கொடுத்துருக்கும் போது அதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதே மாதிரி தான் 5 செகண்ட் வந்து நம்பர் ஓடும். மேலே பார்த்தீங்கன்னா 5 செகண்ட் வந்து 5 4 3 2 1 அப்படின்னு ஒரு நம்பர் ஓடும். அதே மாதிரி நம்பரோட முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கிப் ஆட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் பண்ணுற பேஜுக்கு போகும். அவ்வளோதான் விஷயம், வேறு இதில் எந்த கஷ்டமும் கிடையாது. சில பேர் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தாங்களா வரலையா, வடிவேல் சொல்கிற மாதிரி. அது மாதிரி ஸ்கிப் ஆட் கொடுத்துட்டீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற பேஜுக்கு போகும். அதே மாதிரி ஜூம் பண்ணிக்கிட்டு இந்த டிக் மார்க் இருக்குல்ல, அந்த டிக் மார்க் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அன்டிக் பண்ணி விடணும். என்ன இருக்குல்ல, அன்டிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் கொடுத்துட்டீங்கன்னா டவுன்லோட் பண்ணதுக்கு வேணும் பண்ணோம்னான்னு கேட்கும். சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும், அவ்வளோதான். வேறு எந்த கஷ்டமும் கிடையாது, இவ்வளோதான் விஷயம். நான் software டவுன்லோட் பண்ணுற லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கிறேன். எப்படி டவுன்லோட் பண்ணணும் விவரமாக சொல்லி தந்துட்டேன். விருப்பம் உள்ளவங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மெசேஜ் பண்ணுங்கள், இல்லாட்டா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.